வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம் பார்க்க போன்ற சிறப்பு பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்குறோம். உங்களுடைய ராசிக்கு தான் வந்துட்டுருக்கிறேன். kanni rasi அன்பர்களே, உங்களுடைய ராசி பலன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். உங்களுடைய ரிஷப kanni rasi அன்பர்களுக்கு எத்தனாம் இடம்? ஒன்பதாம் இடத்திற்கு, அதாவது பாக்கியஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். பாக்கியஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகும்போது kanni rasi அன்பர்கள் என்ன செய்யணும்? எந்த விதமான கவலையும் இல்லாமல் மனசை ஒருநிலைப்படுத்தணும். ஒருநிலைப்படுத்துனீங்கன்னா என்ன நடக்கும் உங்களுக்கு? எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. குரு பகவானுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் யாருக்கு கிடைக்க போகுது? இந்த kanni rasi அன்பர்களுக்கு தான் கிடைக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்திங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான சின்ன சின்ன டிப்ஸு கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னாலே உங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகளை நீங்கள் மீண்டு வரலாம். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி kanni rasi அன்பர்கள், kanni rasi அன்பர்கள் எப்போதுமே எப்படி இருப்பாங்க? எப்படி இருக்கிறீங்க? ஒரு நண்பர்களோடு இருக்கிறீங்க. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர்கள் புடைசூழ. நான் ஏற்கனவே நிறைய பதிவில் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு பார்க்கணுன்னா பின்னாடி பதிவில் போய் பாருங்கள். kanni rasi அன்பர்கள் நான் ஒரு நண்பர்கள் இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. வீட்டுக்கு வந்தோடனே ஒரு ஃபோனை எடுத்து இப்போ தான் அவங்க கூட பேசிட்டு வந்திருப்பீங்க, உடனே நண்பர்கள்கிட்ட நீ எங்கே இருக்கிற, நான் என்ன பண்ணேன், நீ நாளைக்கு என்ன பண்ண போகிற, நான் இப்படி செய்ய போகிறேன், இது நடக்க போகுது அப்படின்னு உடனே உங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டுடணும். அந்த மாதிரியாக தான் இருக்கிறீங்க kanni rasi அன்பர்கள். நண்பர்களை இப்போ ஒரு நம்பியே வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள்னா இந்த kanni rasi அன்பர்கள். இப்போ உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியான பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்திற்கு செல்கிறார். kanni rasi அன்பர்கள் தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க. இந்த தொழிலில் உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நீங்கள் நினச்சிட்ருக்கிறீங்க. நம்ம சொ செய்கிற தொழில் வந்து ஒரு தப்பான தொழில் செஞ்சிட்ருக்கிறோமோ, இந்த தொழிலில் அவ்வளவா ஒரு பிரகாசிக்க முடியாதோ அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கிறீங்க. அது தப்பான ஒரு முடிவு.
நீங்கள் செஞ்சிட்ருக்கிற தொழிலில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு பிரகாசமாக வெளியில் வருவதற்கு உண்டான ஒரு நேரம். உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு மனப்பிரமை. இது உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறது. நீங்கள் ஒரு இடத்துலையே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி வாய்ப்பு வரும்? ஒரு நாலு பேரை நீங்கள் சந்திக்கணும். ஒரு பிஸ்னஸ்ன்னு பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸ் மீட்டிங்னு நிறைய வச்சுக்கணும். உங்கள் நண்பர்களோட நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு உண்டான சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் சப்போர்ட் கிடைக்க போகுது. இப்போ என்ன பண்ண போகுது? இப்போ அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு செல்றதுனால உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் சப்போர்ட்டு, தொழில்முறை சம்பந்தமான ஒரு ஆதாயம் யார் மூலமாக கிடைக்க போகுது? உங்களுடைய நண்பர்கள் மூலமாக கிடைக்க போகுது. ஏன் நண்பர்கள்னே சொல்கிறீங்க? என்னை ஏமாத்தினவனே நண்பர் தானே, அவன் தான் போன வருஷம் என்னைய ஏமாத்திட்டு போயிட்டான், இப்போ எப்படி எனக்கு நண்பர்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுடைய அந்த குரு என்ன பண்ண போகிறாரு? உங்களுடைய ராசியவே பார்க்க போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன். அந்த புதன்றவர் நண்பர் சம்பந்தமான காரக கிரகம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வேற ஒரு நண்பர் மூலமாக உங்களுக்கு உறுதுணை கிடைக்க போகுது. இல்லை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற நண்பர்கள் மூலமாகவே உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் போது, அதனால நீங்கள் தைரியமாக இந்த தொழிலை செய்து வரலாம். அந்த செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம், இந்த ஒரு வருடம் இருக்குது பார்த்தீங்களா, குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரைக்கும் அந்த ரிஷபராசியில சஞ்சரிக்க போறாரு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு மாற்றம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொழிலில் உங்களுடைய தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்கு உண்டான ஒரு டிப்ஸ் எல்லாம் நீங்கள் அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தெரிஞ்சு, இல்லை ஒரு ஒரு நண்பர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாற்றத்தில் நிறைய ஒரு வருமானம் வரப்போகுது. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை மேடம் எனக்கு கடன் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, கடனால் எனக்கு நிறைய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அது இல்லாமல் இருக்காது. ஏன்? உங்களுடைய ராசியிலேயே அந்த கேது பகவான் இருக்கார் இல்லையா, அவர் கொஞ்சம் கடனை கொடுப்பாரு. கடன் வந்து சேஃப்டிக்கு தான் கொடுத்துருக்குறாரு. நீங்கள் ரொம்ப நொந்து போயிடக்கூடாது இல்லையா, அதனால அந்த கடனை வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனைக்கு உண்டான ஆறுதலாக தான் கொடுத்துருக்குறாரு. அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம். அந்த குரு பகவான் முழுவதுமாக உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்க போறார். எப்படி நம்ம கும்பிட்ட தெய்வம் நேரில் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு இப்போ இந்த குரு பகவான் மூலமாக நீங்கள் வழிபாடு செய்த தெய்வம் நேரில் வரப்போகுது. உங்களுக்கு முழுமையான ஒரு வெற்றி காத்துட்ருக்குது. அந்த வெற்றியை நோக்கி நீங்கள் நம்பிக்கையோடு செல்ல போறீங்க. இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, நீ ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க. நான் தொழில் செய்யவா இல்லை வேலைக்கு போயிடவா மேடம், நான் வேலைக்கு போனால் எனக்கு நல்லா இருக்கும்ல, நான் நிறைய படிச்சிருக்கேன், இந்த தொழில் செஞ்சு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் எந்த விதமான பயப்படவும் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு அந்த குரு பகவான் முழு ஆசி இருக்குது. அதனால் நீங்கள் கவ க கண்டிப்பாக நீங்கள் இந்த தொழிலில் முன்னேற தான் போகிறீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பக்கபலம் கிடைக்க தான் போகுது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? அந்த கன்னிராசி அன்பர்கள் தொழிலில் கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய தொழிலோட ஸ்தாபனத்தில் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணிக்கணும். எந்த மாதிரியான பரிகாரம்? இப்போது நிறைய அங்கே தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அங்கே ஒரு விநாயகர் பூஜை பண்ணணும். இல்லை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கே இருக்கிற ஒரு அருகம்புல்லை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தில் வச்சுக்கணும். இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன பரிகாரம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த கன்னிராசி நண்பர்கள் என்ன பண்ணலாம், அந்த தொழிலில் பிரகாசமாக வருவதற்கு இந்த குரு பகவானுடைய ஆசையும் முழுமையாக பெற்று உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பு இருக்கு. அதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் வேண்டாம். இப்போ இந்த கன்னிராசி அன்பர்கள் நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, அந்த வேலையில ஒரு இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நான் இந்த ஊர்ல இருந்து வெளிநாடு சென்று பண்ணலாமா, வேலை செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் வெளிநாடு சென்று வேலை பார்க்கலாம். அந்த வேலை பார்க்கும்போது உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். ஏன்னா உங்களுடைய முய முயற்சி ஸ்தானத்தை, அதாவது மூன்றாம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்குறாரு. மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது அந்த ஒரு மாற்றம் இருந்தால் தான் அந்த வேலையில் ஒரு நல்ல வளர்ச்சி வரும். அந்த நல்ல வளர்ச்சி இருக்கும்போது உங்களுடைய சமூக அந்தஸ்து அதுவாகவே உயர ஆரம்பிச்சிரும். நீங்கள் இது நாள் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்களை நீங்களே நம்புறது கிடையாது. உங்களுடைய திறமையை நீங்கள் நம்புறது இல்லை. பக்கத்தில் யார் என்ன பேசுகிறாங்களோ அதை நம்பி அதை நம்பியே வாழ்க்கையை ஓட்டிட்டீங்க. அவன் இப்படி பேசுவான் சமுதாயத்தில், இவங்க இப்படி பேசுவாங்க, நம்ம உறவினர்கள் இப்படிலாம் நம்மளைய தரம் தாழ்த்தி பேசிடுவாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் செய்யாமலையும் அவங்க பேசத்தானே செஞ்சாங்க. நீங்கள் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, நீங்கள் கடனே வாங்கியிருக்க மாட்டீங்க. ஆனாலும் நீங்கள் கடன் பட்டுட்டான் அவன், அதனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறான், இல்லாட்டி இவன் இவ்வளோ கஷ்டப்படுற ஆளே கிடையாது, இப்படியும் இவங்க பேசத்தான் செய்வாங்க. அதனால நீங்கள் அதனால கவலைப்பட வேண்டாம். சமுதாயம் நாலு விதமாக நாலு வார்த்தை பேச தான் செய்யும். அதை நீங்கள் பொருட்படுத்தவே படக்கூடாது. அதனால நீங்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை இந்த காலகட்டத்தில் என்னது? மனப்பக்குவம் வேண்டும். உங்களுக்கு மன மனசை ஒருநிலைப்படுத்தணும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? சின்ன சின்ன யோகா, இல்லை உங்களால் ஒரு மூ மூச்சு பயிற்சி இதெல்லாம் செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்? ஏன்னா சந்திரன் கேது இருக்குது உங்களுடைய ராசியிலேயே.
சந்திரன் கேது இருக்கிறதுனால உங்க ராசியை வேற குரு பகவான் பார்க்குறாரு. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு நேரம் தான். இந்த வாய்ப்பை மாத்திரம் நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல வளர்ச்சி காத்துட்ருக்குது. சின்ன சின்ன ஒரு பரிகாரம், தெய்வ வழிபாடு, டைம் கிடைக்கும் போது கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரியான மனசை பக்குவப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு நிலைமை நிலையெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நேரம். கன்னிராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, திருமணம் ஆகலை, எங்களுக்கு எங்களுக்கு திருமணம்ன்ற ஒரு ப இதுக்குள்ள பந்தத்துக்குள்ள போகிறதுக்கு பயமா இருக்கு. நான் தான் இப்போ தான் சொன்னேன்ல, நீங்கள் பயப்பட்டு பயப்பட்டே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிட்ருக்கிறீங்க. ஒரு தன்னம்பிக்கையோட வெளியில வாங்க, உங்களால் சாதிக்க முடியும்னு வெளியில வாங்க. அந்த சாதனை தான் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு வெற்றிப்படியாக மாற்றிக்கொள்ளும். அதனால திருமணம் ஆகலைன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. திருமணம் ஆகிறதுக்கெல்லாம் நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன பரிகாரம் பண்ணுனீங்கன்னாலே போதும், உங்களுக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாளில் திருமணம் நிச்சயம் நிச்சயமாயிடும். அதுவும் அந்த குரு பகவான் உங்கள் ராசியே பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு நாற்பத்தெட்டு நாளில் குரு பயிற்சி ஆனதுலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளில் திருமணம் நிச்சயமாகிறதுக்கு ஒரு முழு உறுதுணை இருக்குது உங்களுக்கு. குரு குருவோட ஆசி உங்களுக்கு நல்லாவே இருக்குது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சில பேர் என்ன மாதிரியான பிரச்சனைகளை இருக்கிறீங்க, ஒரு முதுகு வலி அதிகமாக இருக்குது உங்களுக்கு. முதுகு த த அதாவது முதுகு தண்டு வடத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. எங்கே நம்மளுக்கு முதுகெலும்பு தேஞ்சிருச்சோ, இல்லை ஜவ்வு கிழிஞ்சிருச்சோ, இல்லை நம்மளுக்கு ஏதாவது அதில் தொந்தரவு இருக்குமோ, இல்லை கேன்சர் வந்துருமோ, இப்படியாலாம் உங்களுக்கு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுதான் உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய மனமும் ஒரு தெளிவு இல்லாதனால தான் இந்த அளவுக்கு எதிர்மறையாக நீங்கள் சிந்திச்சுட்டே இருக்கிறீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பிங்க, நம்ம உடம்புல நமக்கு எதுவுமே இல்லை, நம்மளுடைய வா நம்மளுடைய உடம்பு நம்மளுக்கு முழு ஆரோக்கியத்தோடு இருக்குது, நம்ம திறமையை நம்ம இன்னுமே வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னாலே என்ன ஆக போகுது, அந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு சிறந்த மருத்துவரை கொண்டு வந்து கொடுக்க போறாரு. நீங்கள் என்னதான் பிரச்சனை இருக்குதுன்னா முன்கூட்டியே தெரியக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த குரு பகவானுடைய பயிற்சி, குருவோடைய ஆசி. குரு அதாவது குருவின் கண் பார்க்க கோடி புண்ணியம்ன்ற மாதிரி குரு பார்வை பார்க்க பார்க்க உங்களுக்கு கோடி நன்மைகள், கோடி வாழ்க்கையில் ஒரு சந்தோஷங்கள் கிடைக்க போகுது. இப்படி ம இப்படி படுத்தீங்கன்னா உங்களுக்கு இனிமேல் தூக்கம் வரப்போகுது. தூக்கம் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறீங்க, நம்ம ஒரு நாள் நிம்மதியாக தூங்க மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறீங்க. அந்த தூக்கம் வரக்கூடிய ஒரு நிம்மதியான வாழ்வு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது கன்னிராசி அன்பர்களுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கோச்சார நிலவரப்படி பார்த்துட்ருக்குறோம். உங்களுடைய தசாபுத்தி இருக்கும் இல்லையா, உங்கள் ஜாதகத்துக்குன்னு ஒரு தசாபுத்தி இப்போ நடந்துட்டுருக்கோம். அந்த தசாபுத்தியில் உங்களுக்கு குரு தசையோ இல்லை ராகு தசையோ ஏதோ ஒரு தசாபுத்தி நடந்துட்டுருக்கோம். அந்த தசாபுத்திக்கு இந்த gurupeyarchi உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய காலமாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் வீடு வாங்கலாம், இல்லை தொழில் செய்யலாம், இல்லை நான் வேலைக்கு வெளிநாடு போய் வேலை செய்யலாம் அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு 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 வளர்ச்சி படியாக இருக்கும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா.